எபிரேயர்கள் நிருபம் 10ஆம் அதிகாரம் 38வது வசனம் வாசிங்க.
விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாயிராது என்கிறார்.
எல்லாருமே அவருடைய பிள்ளைங்க. அப்ப எல்லாருமே தேவனுடைய ராஜ்யத்துல கொண்டு சேர்க்க வேண்டும் என்பது அவருடைய எதிர்பார்ப்பு. அப்ப எல்லாரையுமே தேவன் என்ன செய்கிறார்? சோதிச்சு பார்க்கிறார். எல்லாரையும் தேவன் புடமிட்டு பார்க்கிறார். எல்லாரையும் தேவன் என்ன செய்கிறார்? உபத்திரவ குகையில கொண்டு போகிறார். ஆனா அநேகர் என்ன செய்யறாங்க? எனக்கு வேண்டான்னு சொல்லி வழி விலகி போவாங்க. உலகத்துக்கு போயிடுவாங்க, அசுத்தத்துக்கு போயிடுவாங்க, பாவங்களுக்கு பின்னாடி போயிடுவாங்க. வேதம் தெளிவா சொல்லுது, அவர் அப்படி பின்வாங்கி போகக்கூடியதான மனுஷனா இருப்பானே ஆனால் தேவன் அவன் மீது பிரியமா இருக்க மாட்டார். அப்ப இந்த நாள்ல பொருத்தனை பண்ணுங்க, ஆண்டவரே நீர் கஷ்டங்களும் நெருக்கங்களின் மத்தியில என்னை நீர் கொண்டு போவீர், ஆனாலும் கூட எக்காரணம் கொண்டு நான் என்ன செய்யக்கூடாது? பின்வாங்கி போகக்கூடாது. ஒருவேளை என் கண்ணுக்கு முன்னாடி அவ்வளவு முள்ளு மாதிரி இருக்கு, அவ்வளவு நெருப்பா இருக்கு, எனக்கு கஷ்டமா இருக்கு, நான் கடந்து போய்க்கிடணும் எனக்கு பயமா இருக்கு. அப்போ என்ன செய்யணும்? எனக்கு பலன் தார ஆண்டவர். ஏன்னா வேதம் தெளிவா இருக்கு, உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என்னுடைய வார்த்தையை மறுதலிக்காதனாலே உனக்கு முன்பாக பூட்டப்படவே செய்யாது, கதவு திறந்திருக்கும். அப்போ கஷ்டங்களும் நெருக்கங்களும் வரும்போது உங்களுக்குள்ள பயம் ஒருவேளை வரலாம். எப்படி ஆண்டவரே நான் எப்படி இந்த இடத்தை கடந்து போவேன்? செய்ய வேண்டிய ஒன்னே ஒண்ணுதான், பலப்படுத்துற உங்களுக்குள்ளே இருக்கார். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
என்னை பலப்படுத்தும் ஆண்டவரே என்று சொல்லணும். பவுல் அப்போஸ்தலர் சொல்றார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாம் செய்ய எனக்கு பலம் உண்டு. அப்போ வேதம் சொல்லுது, பின் வாங்கி போவானே ஆனால் நான் அவனிடத்துல பிரியமா இருப்பேன். உங்களை நீங்க பாருங்க, எத்தனை பேர் தேவனுடைய அந்த கடிந்து கொள்ளுதலுக்கு தூரமாய் போயிட்டீங்க, முறுமுறுக்கக்கூடியவங்களா இருக்கிறீங்க. உங்க மேல ஆண்டவர் பிரியமா இருப்பாரா? நிச்சயமா இருக்க மாட்டார். யோபுவின் சரித்திரம் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் வாசிங்க. அங்க தேவனே சாத்தான்ட கேட்கிறார், என் தாசனாகிய யோபுவை பாத்தியா, நான் அவனை சோதிக்க ஒப்பு கொடுத்தேன் உன் கையில, ஆனா அவன் என்ன செய்யல, பின் வாங்கவே இல்லை. தேவன் சாட்சி கொடுப்பார், உங்களை குறித்து தேவன் சாட்சி கொடுப்பார்.
அப்பொழுது கர்த்தர் சாத்தானை நோக்கி, நீ என் தாசனாகிய யோபுவின் மேல் கவனம் வைத்தாயோ?
ம் ம் ம்
உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனுமான மனுஷனாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனுமில்லை.
ம்
முகாந்திரமில்லாமல் அவனை நிர்மூலமாக்கும்படி நீ என்னை ஏவின போதிலும்.
பாருங்க, அந்த வார்த்தையை பாருங்க. அவர் உத்தமர், பாவம் இல்லை, பாவிக்கு தான் தண்டனை உண்டு. ஆதாமும் ஏவாளும் ஏதேன் தோட்டத்துல இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு பாடுகள் வரைக்கும் கிடையாது, துன்பம் வரைக்கும் கிடையாது. காரணம் என்ன? அவங்க பாவம் செய்யல, பாடுகளே இல்லை. ஆனா இங்க என்ன சொல்றாரு? முகாந்திரம் இல்லாமல் அவனை நிர்மூலமாக்கும்படி நீ என்னை ஏவின போதிலும் அவன் இன்னும் தன் உத்தமத்திலே உறுதியாய் நிற்கிறான். அதான் முக்கியம். உங்களுடைய வாழ்க்கையை பாருங்க, சின்ன கஷ்டம் வரும்போது பின்வாங்கி போறீங்க. ஆனா அங்க பாருங்க, தான் நீதிமான், தான் உத்தமன், தான் தேவனுக்கு பயப்படுகிறவன், தான் சன்மார்க்கன், ஆனாலும் சோதனை, பதில் தெரியல, ஆனாலும் அந்த தேவனை விடவே இல்லை, தான் உத்தமத்தை விடல. அப்படின்னு அர்த்தம் என்ன தெரியுமா? உங்களை அநேகருடைய வாழ்க்கை உங்களுக்கே தெரியும், நல்லா இருப்பாங்க. ஒரு சோதனை வந்த உடனே மன மடிவு உண்டாகி, மனதுல ஒரு விரக்தி உண்டாகி, நான் இப்படியெல்லாம் ஜெபித்த பிறகும் உபவாசம் பண்ணின பிறகும் எனக்கு சோதனை தானே, இனி என்னத்துக்கு இந்த உபவாசம், இனி என்னத்துக்கு இந்த ஜெபம், இனி என்னத்துக்கு இந்த ஆராதனை, இனி என்னத்துக்கு சந்திப்பு காலில் போய் அவர்கிட்ட காரியங்களை சொல்லணும். ஒரேடி அந்த மனுஷன் தேவனுடைய சபைக்கு வரல. எத்தனை பேர் இருக்கிறாங்க தேவனுடைய சபைக்கு வரல, ஜெபம் பண்றதை விட்டுறாங்க, விட்ட எல்லா பாவத்தையும் மறுபடியும் தைரியமா எடுக்காங்க. நினைப்பு தான் ஜெயித்துட்டேன். முட்டாள்கள், அறிவிலிகள். இங்க வேதம் தெளிவா சொல்லுது, அவன் இன்னும் அப்படின்னு அர்த்தம் என்ன? யோசித்து பார்க்கிறாரு, தண்டனைக்கு பதிலே கிடைக்கல. அப்ப மன மடிவுக்கு இடம் கொடுக்கல, சோர்வுக்கு இடம் கொடுக்கல, அவிசுவாசத்துக்கு இடம் கொடுக்கல, இருமனதுக்கு இடம் கொடுக்கல, தேவனை தூசிக்கல. அவன் இன்னும் அடிக்க மேல அடிக்க மேல அடி, அடிக்க மேல அடி, உபத்திரத்துக்கு மேல உபத்திரம். ஆனா அவன் இன்னும் தன் உத்தமத்திலே உறுதியாயிருந்தான்.